வீட்டு வசதி வாரியம் கையகப்படுத்த உத்தேசித்த ஐந்தாயிரம் ஏக்கர் மற்றும் நோட்டீஸ் அளித்த இரண்டாயிரம் ஏக்கர் நிலத்தை அதன் பழைய உரிமையாளர்களுக்கே கொடுக்க முடிவு செய்துள்ளதாக வீட்டு வசதித்துறை அமைச்சர் முத்துசாமி தெரிவித்துள்ளார். கூல் லிப் போதைப் பொருளை பள்ளி மாணவர்கள் பயன்படுத்துவதை தடுக்க எத்தகைய நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டுள்ளது குறித்து அரசு தரப்பில் அறிக்கையாக தாக்கல் செய்ய உயர்நீதிமன்ற மதுரை கிளை உத்தரவிட்டுள்ளது. கோவை ஈஷா மையம் வழக்கில் உச்சநீதிமன்றம் தடை விதித்திருப்பதால் மேற்கொண்டு எந்த உத்தரவும் பிறப்பிக்க முடியாது என சென்னை உயர்நீதிமன்றம் தெரிவித்துள்ளது. ஆயுத பூஜை மற்றும் தீபாவளி பண்டிகை கால நெரிசலை தவிர்க்கும் வகையில் ஈரோடு மாநகரில் போக்குவரத்திற்கு இடையூறான சாலையோர ஆக்கிரமிப்புகளை அகற்றும் பணியில் மாநகராட்சி நிர்வாகம் ஈடுபட்டுள்ளது. தமிழகத்தில் தற்போது டெங்கு பாதிப்பு இல்லை என்று மருத்துவம் மற்றும் மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் மா. சுப்பிரமணியன் கூறியுள்ளார். உதகை படகு இல்லத்தில் அறிமுகப்படுத்தப்பட்ட மின்சார படகு சவாரி கட்டணம் அதிகம் என்பதால் அதனை பயன்படுத்த சுற்றுலா பயணிகள் முன்வராததால் மின்சார படகுகள் பயன்பாடற்று நிறுத்தி வைக்கப்பட்டுள்ளது. இந்த மின்சார படகு சவாரி சுற்றுலா பயணிகள் இடையே அதிக வரவேற்பை பெற்றுத்தரும் என்று எதிர்பார்க்கப்பட்ட நிலையில் மின்சார படகு சவாரிக்கு ஐந்து நபர்களுக்கு இருபது நிமிடத்திற்கு ஆயிரத்து இருநூறு ரூபாய் கட்டணம் நிர்ணயிக்கப்பட்டது. இது சுற்றுலா பயணிகளிடையே எதிர்பார்த்த வரவேற்பு கிடைக்காததற்கு காரணமாக கூறப்படுகிறது. மின்சார படகுகள் படகு இல்லத்தில் பயன்பாடற்று நிறுத்தி வைக்கப்பட்டுள்ளதாகவும் கூறப்படுகிறது. பால் கொள்முதலுக்கான ஊக்கத்தொகையை விவசாயிகளுக்கு உடனடியாக வழங்காவிட்டால் ஆவின் நிறுவனத்தை கண்டித்து விரைவில் போராட்டம் நடத்தப்படும் என்று தமிழக விவசாயிகள் பாதுகாப்பு சங்கம் தெரிவித்துள்ளது. ஈரோடு மாவட்டம் பெருந்துறை அருகே பெண்ணுக்கு பாலியல் தொல்லை கொடுத்ததாக கைதாகி ஜாமீனில் வந்த இளைஞர் தூக்கிட்டு தற்கொலை செய்து கொண்டார். இதையடுத்து அவரது உடலை வாங்க மறுத்து அவரது உறவினர்கள் இரண்டு நாட்களாக போராட்டத்தில் ஈடுபட்டனர். ஏற்காடு சுற்றுலா தலத்தை மேம்படுத்த ஒன்பது புள்ளி ஏழு ஒன்று கோடி ரூபாய் நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளதாக சுற்றுலாத்துறை அமைச்சர் ஆர். ராஜேந்திரன் தெரிவித்துள்ளார். விழுப்புரம் மாவட்டம் செஞ்சி வட்டம் ஆனாங்கூர் ஊராட்சி மன்ற தலைவரை சாதி பெயரை கூறி திட்டியதாக ஊராட்சி துணைத் தலைவர் உள்ளிட்ட நான்கு பேர் மீது வன்கொடுமை தடுப்பு சட்டத்தின் கீழ் வழக்கு பதிவு செய்து போலீசார் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர்.
கடலூர் மாவட்டம் பரங்கிப்பேட்டையில் பட்டா பெயர் மாற்றத்திற்கு ஐந்தாயிரம் ரூபாய் லஞ்சம் வாங்கிய நில அளவையரை ஊழல் தடுப்பு போலீசார் கைது செய்துள்ளனர். இந்திய விமானப்படை தினத்தை முன்னிட்டு சென்னை மெரினாவில் நாளை விமான சாகச நிகழ்ச்சி நடைபெறுவதை ஒட்டி போக்குவரத்து மாற்றம் செய்யப்பட்டுள்ளது. சென்னையில் திருப்பதி திருக்குடை ஊர்வலத்தில் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டிருந்த போது உயிரிழந்த கொரட்டூர் காவல் ஆய்வாளரின் குடும்பத்தினருக்கு ஆறுதல் மற்றும் இருபத்தைந்து லட்சம் ரூபாய் நிதி உதவியை தமிழக முதலமைச்சர் மு க stalin அறிவித்துள்ளார். இந்திய விமானப்படை தினத்தை முன்னிட்டு வரும் ஞாயிறு அன்று விமானப்படை சாகச நிகழ்வுகளை காண வரும் பயணிகளின் வசதிக்காக சென்னையின் பல்வேறு பகுதிகளில் இருந்து அண்ணா சதுக்கத்திற்கு கூடுதல் பேருந்துகள் இயக்கப்படும் என்று மாநகர போக்குவரத்து கழகம் அறிவித்துள்ளது. ஆயுத பூஜை மற்றும் தொடர் விடுமுறையை முன்னிட்டு அரசு போக்குவரத்து கழகம் சார்பில் சிறப்பு பேருந்துகள் இயக்கப்பட உள்ளது. அக்டோபர் ஒன்பது, பத்து ஆகிய தேதிகளில் சென்னையில் இருந்தும் பிற இடங்களில் இருந்தும் சிறப்பு பேருந்துகள் இயக்கப்பட உள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. ஆந்திர துணை முதலமைச்சர் பவன் கல்யாண் திருப்பதியில் நடைபெற்ற பொதுக்கூட்டத்தில் பேசும்போது சனாதன தர்மத்தை துஷ்பிரயோகம் செய்பவர்கள் மற்றும் தாக்குபவர்களை நீதிமன்றங்கள் பாதுகாக்கின்றன. அண்டை மாநிலத்தைச் சேர்ந்த இளம் தலைவர் ஒருவர் வைரஸ் போன்று சனாதன தர்மத்தை அழிக்க வேண்டும் என்றார். சனாதன தர்மத்தை யாராலும் அழிக்க இயலாது. அதனை அழிக்க நினைப்பவர்கள் அழிந்து போவார்கள். திருப்பதி பாலாஜியின் மண்ணில் இருந்து இதனை கூறுகிறேன், நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள் என்று தெரிவித்தார். ஆந்திர துணை முதலமைச்சர் பவன் கல்யாணின் பேச்சு பெரும் பரபரப்பை ஏற்படுத்தி இருந்தது. இந்நிலையில் பவன் கல்யாண் பேச்சு தொடர்பாக தமிழக துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலினிடம் சென்னையில் செய்தியாளர்கள் கேள்வி எழுப்பினர். அதற்கு பதிலளித்த அவர் பொறுத்திருந்து பாருங்கள் என்று சிரித்தபடி பதிலளித்து சென்றார். கல்வி மற்றும் அரசு வேலைவாய்ப்பில் தற்போதுள்ள ஐம்பது சதவீத இடஒதுக்கீடு உச்சவரம்பை நீக்க அரசமைப்பு சட்ட திருத்தம் கொண்டு வர வேண்டும் என்று மத்திய பாஜக அரசை தேசியவாத காங்கிரஸ் தலைவர் சரத்பவார் வலியுறுத்தியுள்ளார். ஹரியானா சட்டப்பேரவைக்கு இன்று ஒரே கட்டமாக தேர்தல் நடைபெறுகிறது. மாநிலத்தில் மொத்தமுள்ள தொன்னூறு தொகுதிகளிலும் பலத்த பாதுகாப்பு ஏற்பாடுகள் மேற்கொள்ளப்பட்டுள்ளன. தேர்தலில் வாக்களிக்க இரண்டு கோடிக்கும் மேற்பட்டோர் தகுதி பெற்றுள்ளனர். இவர்களுக்காக இருபதாயிரத்து அறுநூற்று இருபத்தி ஒன்பது வாக்குச்சாவடிகள் அமைக்கப்பட்டுள்ளன. இன்று காலை ஏழு மணி முதல் மாலை ஆறு மணி வரை வாக்குப்பதிவு நடைபெறுகிறது. வரும் ஆண்டுகளில் நாட்டிலுள்ள சாமானியர்களின் வாழ்க்கை தரம் மிகப்பெரிய அளவில் உயரும் என்று மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் தெரிவித்துள்ளார். உலகில் பத்தாவது பெரிய பொருளாதார மதிப்பு கொண்ட நாடாக இருந்த இந்தியா ஐந்து ஆண்டுகளில் ஐந்தாவது பெரிய பொருளாதார மதிப்பு கொண்ட நாடாக உயர்ந்துள்ளது என்றும் தெரிவித்துள்ளார்.
திருப்பதி லட்டு விவகாரம் தொடர்பான குற்றச்சாட்டுகளை விசாரிக்க சிபிஐ இயக்குநரின் கண்காணிப்பில் ஐந்து உறுப்பினர்கள் கொண்ட சுதந்திரமான சிறப்பு விசாரணை குழுவை உச்சநீதிமன்றம் அமைத்துள்ளது. மேலும் கோடிக்கணக்கான மக்களின் உணர்வுகள் அடங்கியுள்ள இந்த விவகாரம் அரசியல் நாடகமாக மாற தாங்கள் விரும்பவில்லை என்றும் உச்சநீதிமன்றம் குறிப்பிட்டுள்ளது.